ஒவ்வொரு வாரமும் யாராச்சும் ஒருத்தர் சோசியல் மீடியால அட்ராக்ஷன் அடைந்து விடுவார்கள். அந்த அட்ராக்ஷன் எல்லாம் கவர்ச்சியாகவோ ஆபாசமாகவோ இருப்பதுதான் கவனிக்க வேண்டிய ஒன்று. அதை நம்ம கவனிக்காம போனா கூட அது எப்படியாவது நம்ம கண்ணில் வந்து விழுந்துரும். அந்த மாதிரி இன்னைக்கு வந்ததுதான் பூஜா ஹெக்டேவின் மேக்சிம் கவர் போட்டோவோட அட்ராக்ஷன். பூஜா ஹெக்டே யார் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். மிஸ்கினோட டைரக்ஷன்ல ஜீவா நடிச்சு படுதோல்வி அடைந்த படம் தான் முகமூடி. இந்த படத்துல கதாநாயகியாக அறிமுகமானவர் பூஜா ஹெக்டே. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல பாலிவுட் சினிமால மிகவும் எதிர்பார்க்கப்பட்டு டிசாஸ்டர் தோல்வி அடைந்த மொகஞ்சாதாரோ படத்தோட ஹீரோயினும் பூஜா ஹெக்டே தான். தற்போது தெலுங்கில் அல்லு அர்ஜுனுடன் துவ்வட ஜெகநாதம் படத்தில் நடித்து வருகிறார். சமீபத்துல மேக்சிம் மேகசினோட கவர் போட்டோக்கு ஒரு கவர்ச்சிகரமான போஸ்ட் கொடுத்து மிரள வைத்திருக்கிறார். அந்த போட்டோ ஷூட்டின் போது எடுக்கப்பட்ட வேறு சில படங்களும் தற்போது வெளியாகியுள்ளன. அதற்காக அவர் போட்டோ ஷூட்டின் போது நம்பிக்கை எப்போதுமே செக்ஸியானது என்றும் பதிவிட்டுள்ளார். நேற்று ராதிகா ஆப்தேவின் கவர்ச்சி புகைப்படம் வெளியானது. இன்று அந்த இடத்தை பூஜா ஹெக்டே பிடித்துள்ளார். நாளை யாரோ?
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.